சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் இராமனுக்கு மங்களம் உண்டாகட்டும். கேட்டதெல்லாம் தருபவனாம் ஜனகர் மகன் ஜானகியின் மனம் கவர்ந்தவனாம் ராமனுக்கு மங்களமாகட்டும். கோசலை மகன் இன் மகனாம் பக்தர்களை காப்பவனாம் இந்திரன் தொழும் ராமனுக்கு மங்களமாகட்டும். மாலையினை தரித்தவனாம் சந்தனத்து மேனியனாம் திலகமிட்ட அழகனுக்கு மங்களமாகட்டும். குண்டலங்கள் பூண்டவனாம் துளசி மாலை தரித்தவனாம் கார்முகில் போல் தேகனுக்கு மங்களமாகட்டும். தேவகியின் திருமகனாம் தேவர்களின் தலைமகனாம் சீலகுரு ராமனுக்கு மங்களமாகட்டும். முழுநிலவு முகத்தவனாம் மலர்விழிகள் கொண்டவனாம் கருடன் மீது வருவோனுக்கு மங்களமாகட்டும். மாசில்லாத தூயவனாம் மறைகளிலே பண்டிதனாம் மலர்முகமாய் அருள்வோனுக்கு மங்களமாகட்டும். ராமதாசர் மெல்லிதைய கமலமலர் உரைபவனை பத்ரகிரி தேவனுக்கு மங்களமாகட்டும். ராமதாசர் மெல்லிதைய கமலமலர் உரைபவனாம் பத்ரகிரி தேவனுக்கு மங்களமாகட்டும். ராமதாசர் மெல்லிதைய கமலமலர் உரைபவனாம் பத்ரகிரி தேவனுக்கு மங்களமாகட்டும். பத்ரகிரி தேவனுக்கு மங்களமாகட்டும்.